எல்லாருக்கும் சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு கனவாக இருக்குது. அந்த கனவு நனவாகணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட நாங்கள் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறோம். 5.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 3350 ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகியிருக்கு, இந்த வீட்டுக்கு உள்ளே போய் என்னென்ன மெஷர்மெண்ட்ஸில் வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடு ஒரு வடக்கு பார்த்த வீடுங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான லுக்கில் நல்லா அட்ராக்டிவான கலர்ஸில் உங்களுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த brown colour, white colour, ash colour காம்பினேஷனில் இந்த வீட்டோட எலிவேஷன் கிராண்ட் லுக் தருதுங்க. மேலே பர்கோலா டிசைனிங்காக இருக்கட்டும், உங்களுக்கு அந்த ஓப்பன் பால்கனியோட செட்டப்பை முன்னாடி செட் பண்ணி அந்த எலிவேஷனுக்கு நல்லா ப்ரொஜெக்ஷன் பண்ண விஷயமா இருக்கட்டும், இந்த வீட்டில் அதெல்லாம் நிறையா சொல்லிட்டு போலாங்க. அந்த அளவுக்கு எலிவேஷனை வந்துட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த வீட்டுக்குள்ளே போய் வீட்டோட டைமென்ஷன் ஃபுல்லாமே ஹால், பெட்ரூம், கிச்சன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். வீட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு கேட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு பெரிய கேட், ஒரு விக்கெட் கேட் தனியாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோம்னா 16க்கு 20ங்கிற சைஸில் பெரிய போர்ட்டிகோ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்டிகோக்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா தெரியும், இந்த ப்ரொஜெக்ஷன் ஃபுல்லாக காங்கிரீட்ல கொடுத்து இதை வந்துட்டு நம்ம வீட்டுக்கெல்லாம் அந்த தோரணை கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கிராண்டான லுக்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுவும் காங்கிரீட்லேயே லைட்டிங்லாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் உங்களுக்கு 16க்கு 20ன்னு கொடுத்து அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு water sump connection, pipe line இது எல்லாமே உங்களுக்கு நீட்டாக எந்தெந்த இடத்துல வரணுமோ அந்த இடத்துல சூப்பராக அருமையாக வச்சுருக்காங்க. வடக்கு பார்த்த வீடு அப்படிங்கிறனால ஜலமூலையில் போர்வெல்லும் உங்களுக்கு தண்ணி தொட்டியும் சூப்பராக அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல இருந்தும் நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு லைட்டிங் கனெக்டிவிட்டி தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த வீட்டோட எலிவேஷனை நல்லா ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரியே இருக்குங்க. நீங்கள் நைட் டைம்லேயும் ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த வீடு. அது நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீட்டோட போர்ட்டிகோவில் பார்த்தீங்க அப்படின்னா டைல்ஸு கீழேருந்து கிட்டத்தட்ட மேலே உங்களுக்கு 10 ஃபீட்டுக்குமே உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. 2க்கு 4 வெர்டிஃபைடு கிளாசிஃபிங் டைல்ஸ் உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு டோட்டலாக உங்களுக்கு காம்பவுண்டட் பண்ணியிருக்காங்க. வீடு ஃபுல்லாமே உங்களுக்கு டோட்டலாக காம்பவுண்டட் இருக்குங்க. அப்படியே அந்த காம்பவுண்டை ஒட்டி அப்படியே லெஃப்ட் சைடில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு அவுட்டர் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லது கெட்டதுக்கு வெளியில போயிட்டு வரீங்க அப்படின்னா இந்த அவுட்டர் ரெஸ்ட் ரூமை நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து நம்ம இந்த வீட்டுக்குள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீ குட்ல லே பண்ணியிருக்காங்க. சைடு ஃபுல்லாமே உங்களுக்கு கிரைனைட்ல லே பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோம்னா 16க்கு 20ங்கிற சைஸில் பெரிய உங்களுக்கு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹாலில் டைல்ஸ் 2க்கு 4 வெர்டிஃபைடு மேட் ஃபினிஷ் டைல்ஸ். நீங்கள் வயசானவங்களா இருந்தாலோ சின்ன பசங்க ஓடி ஆடி விளையாண்டாலோ கூட உங்களுக்கு இந்த இடம் வந்துட்டு வழுக்காது. நல்லா சொர சொரப்பும் வலுவழுப்பும் கலந்த மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா வென்டிலேஷன்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப பார்க்க அருமையாக இருக்குது. எல்லாமே உடல்ல வந்துட்டு உங்களுக்கு விண்டோஸ் எல்லாம் அமைச்சிருக்கிற ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி மேலே ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டிங் கனெக்டிவிட்டியோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிவியை வால் மவுண்ட் பண்ணுறதுக்கு தனியாக உங்களுக்கு டிவி யூனிட் நீங்கள் வந்துட்டு பண்ணிக்க முடியும். அப்படியே ரைட் சைடில் உள்ள வந்தோம் அப்படின்னா லெஃப்ட் சைடில் உங்களுக்கு பூஜா செல்ஃப் கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் பார்த்தீங்க அப்படின்னா 4க்கு 5ங்கிற சைஸில் பெரிய உங்களுக்கு பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் ஃப்ரீ டைம்லையோ இல்லை மார்னிங் டைம்ல ஈவினிங் டைமில் வந்துட்டு உங்களால் சாமி கும்பிட்டுக்க முடியும். அடுத்ததான் நம்ம இந்த வீட்டோட கிச்சன் கம் டைனிங் பார்க்கலாம். இந்த வீட்டோட கிச்சன் பார்த்தீங்கன்னா கிச்சன் கம் டைனிங் 11க்கு 17ங்கிற சைஸில் சூப்பராக கிச்சன் கம் டைனிங் அமைச்சிருக்காங்க. கிச்சனில் உங்களுக்கு டைல்ஸ் கீழ இருந்து மேலே எல்லா வீட்லேயுமே உங்களுக்கு ஒரு 7 அடிக்கு தான் டைல்ஸ் போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த வீட்டில் ஃபுல்லாமே உங்களுக்கு 10 அடிக்குமே பார்த்தீங்கன்னா கீழ இருந்து மேலே வரைக்குமே உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணிக்கிறது சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி கீழே கிரைனைட் எல்லாமே லே பண்ணி உங்களுக்கு அடுப்பு வைக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கு பைப் லைன் கனெக்டிவிட்டியா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு கிரைனைட்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்கு இங்கேயும் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இருக்கு. அப்படியே வந்தோம் அப்படின்னா இந்த பக்கம் உங்களுக்கு சின்னதாக டைனிங் ஏரியாவும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்டோர் ரூமா வேணாலும் உங்களால் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த டோரை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா அப்படியே உங்களுக்கு வெளியில அவுட்டர் சைடில் நீங்கள் போயிட்டு டோட்டலாக காம்பவுண்டை சுற்றி வந்துக்கலாம். அடுத்தது நீங்கள் அப்படியே முன்னாடி கொஞ்சம் நடந்து வரப்ப லெஃப்ட் சைடில் கிச்சனை ஒட்டி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு காமன் ரெஸ்ட் ரூம். நீங்கள் வெளியிலேருந்து யாராச்சும் வராங்க இல்லை ரிலேட்டிவ்ஸ்ல யாராச்சும் வராங்க அப்படின்னா நீங்கள் இந்த ரெஸ்ட் ரூமை யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்தது நம்ம இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெட்ரூம்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். இந்த வீட்டில் மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 5 பெட்ரூம் இருக்குங்க. 4 மாஸ்டர் பெட்ரூம், ஒரு ஸ்டடி ரூம், ஒரு கிட்ஸ் பெட்ரூம்னு சொல்லிட்டு 5 பெட்ரூம் இருக்கு, ஒரு ஸ்டடி ரூம், மொத்தம் 6 ரூம்ஸ் செப்பரேட் செப்பரேட்டா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம அதை போய் பார்க்கலாம் வாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்க்க போறோம். இந்த பெட்ரூமோட டோர் நல்லா உங்களுக்கு ரெடிமேட் டோர் போட்டிருக்காங்க. நல்லா கிராண்டான லுக்ல. உள்ள வந்தீங்க அப்படின்னா 11க்கு 17ங்கிற சைஸ்ல சூப்பரான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமையும் 2க்கு 4 வெர்டிஃபைட் மேட் ஃபினிஷ் டைல்ஸ் தான் உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. குட்டீஸா இருக்கட்டும், பெரியவங்க இந்த ரூம்ல ஸ்டே பண்ணாலும் உங்களால வழுக்காம இருக்கிற இந்த டைல்ஸ் உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லயே உங்களுக்கு லாஃப்ட் வென்டிலேஷன்ஸ்க்காக 2 விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ள வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் டாய்லெட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் டாய்லெட்லேயே உங்களுக்கு wet area, dry area தனியா உங்களுக்கு ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த பக்கம் நீங்க முன்னாடி வந்தீங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர மாதிரியான உங்களுக்கு ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் மேலே என்ன பெட்ரூம் என்ன சைசஸ்ல இருக்கு நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போக போறோம். இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறக்கும் உங்களுக்கு ஸ்டெப்ஸ் எல்லாமே நல்லா கிரைனைட்ல அமைச்சிருக்காங்க. ரைட் சைடு ஃபுல்லாமே உங்களுக்கு எஸ்எஸ்ல ஹேண்டில்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏறி மேலே வந்ததும் 3 மாஸ்டர் பெட்ரூம், ஒரு ஸ்டடி ரூம் இருக்குங்க. அதை பத்தி பார்க்கலாம் வாங்க. மேலே ஏறி வந்து ரைட் சைடில் வந்ததுமே ரெடிமேட்ல டோர் வச்சு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா 11க்கு 17ங்கிற இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலயும் 2க்கு 4 வெர்டிஃபைடு மேட் ஃபினிஷ் டைல்ஸ் உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. லாஃப்ட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷன்ஸ்க்காக உங்களுக்கு 2 விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே உங்களுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் டாய்லெட் இருக்குங்க. வெட் ஏரியா, ட்ரை ஏரியா தனியாக சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் ஏரியா தனியான்னு சொல்லி இந்த பெட்ரூமை சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனதர் பெட்ரூம் பார்க்கலாம். செகண்ட் பெட்ரூம் வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுவும் 11க்கு 17ங்கிற சைஸ்ல சூப்பரான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. எந்த ரெண்டு பெட்ரூம்ல நம்ம என்னென்ன பார்த்தோமோ சேம் அதே மாடல்ல தான் இதையும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே உங்களுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. Attach rest room plus dressing area தனியாக கொடுத்துருக்காங்க. எல்லா அட்டாச் ரெஸ்ட் ரூம்லையுமே கீழ இருந்து மேலே வரைக்குமே உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்கிறதும், இந்த வீட்டுக்காரங்க டைல்ஸை வந்துட்டு உங்களுக்கு சூஸ் பண்ணியிருக்க விதமா இருக்கட்டும், ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. அடுத்த பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. இந்த பெட்ரூமை ஒட்டின மாதிரி லெஃப்ட் சைட்லயே இன்னொரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு பால்கனி உங்களுக்கு இருக்கு. இந்த பெட்ரூமோட சைஸ் 11க்கு 17, 2க்கு 4 வெர்டிஃபைடு மேட் ஃபினிஷ் டைல்ஸ் உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. எல்லா ரூம்லயுமே பாத்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் கனெக்ஷன் எதுக்குமே பண்ணல. நீங்க வேணும் அப்படின்னா உங்களால பண்ணிக்க முடியும். வென்டிலேஷன்ஸ்க்காக உங்களுக்கு 2 விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Attach rest room plus dry area, wet area தனியாக கீழ இருந்து மேலே வரைக்குமே உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங்க்குன்னு சொல்லிட்டு தனியாக ட்ரெஸ்ஸிங் ஏரியாவும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு நம்ம எலிவேஷன்ல பார்த்த மாதிரி அந்த ப்ரொஜெக்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய பால்கனி இருக்குங்க. ஓப்பன் பண்ணி அப்படியே வந்தோம் அப்படின்னா சூப்பரான பால்கனிங்க. இந்த இடத்துல நீங்க நின்றுட்டு இந்த வீட்டை உங்களால சூப்பரா ரசிச்சுக்க முடியும். அடுத்து இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ஸ்டடி ரூம், ஓப்பன் டெரஸ்ல இருக்கக்கூடிய இன்னொரு பெட்ரூமையும் பார்க்கலாம் வாங்க. இந்த 3 பெட்ரூமுக்கும் லெஃப்ட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குட்டீஸ்க்காக ஒரு சூப்பரான ஸ்டடி ரூம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்டடி ரூம் எல்லா வீட்லயுமே பாத்தீங்கன்னா சின்னதா வைப்பாங்க. ஆனா இந்த வீட்டுல கிட்ஸுக்காகவே சூப்பரான ஸ்டடி ரூம் செப்பரேட்டாவே கொடுத்துருக்காங்க. இதை உங்களோட ஒர்க் பிளேஸா கூட உங்களால யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஸ்டடி ரூம் பக்கத்திலேயே ஓப்பன் பண்ணீங்கன்னா டோர் ஓப்பன் பண்ணி வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் பால்கனி கொடுத்துருக்காங்க. இந்த ஓப்பன் பால்கனிலாம் ஒன்றுக்கு ஒன்று சூப்பரான உங்களுக்கு டைல்ஸ் கீழே லே பண்ணியிருக்காங்க. இந்த மேலே ஃபுல்லாமே உங்களுக்கு பர்கோலா டிசைனை ஓப்பன் பண்ணி டிசைன்ல செம்மையாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த பெட்ரூம்ல இருந்தும் ஸ்டடி ரூம் பக்கத்தில் இருந்தும் இந்த இதுக்கு முன்னாடி பார்த்த பெட்ரூம்ல இருந்துமே நீங்கள் இந்த பால்கனியை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஓப்பன் டெரஸ் போய் பார்க்கலாம் வாங்க.
இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து நம்ம மேலே போறக்கும் உங்களுக்கு கிரைனைட் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஏற கீழே மேலே ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஏறி அப்படியே மேலே வந்தோம்னா எஸ்எஸ் ஹேண்டில்ஸும் உங்களுக்கு கைப்பிடிக்காக கொடுத்துருக்காங்க. இந்த ஓப்பன் டெரஸ் போகிற இடத்துல உங்களுக்கு மேலே அதாவது ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி அதில் காங்கிரீட் ப்ரொஜெக்ஷன் கொடுத்து சூப்பராக டிசைனிங்காக லைட்டிங் ஒர்க் பண்ணியிருக்கிறது அட்டகாசமாக இருக்குது. மேலே வந்தோம் அப்படின்னா ஓப்பன் டெரஸுங்க. இந்த ஓப்பன் டெரஸில் இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் சூப்பரான உங்களுக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கெஸ்ட் ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆஃபீஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க்காக கூட நீங்கள் இந்த பெட்ரூமை உங்களால் ஈஸியாக யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஓப்பன் டெரஸில் உங்களுக்கு துணி துவைக்க கல் கொடுத்துருக்காங்க. மேலே உங்களுக்கு டேங்க் அமைச்சிருக்காங்க. டேங்குக்காக நீங்கள் மேலே போய் டேங்க் ஏதாவது க்ளீன் பண்ணணும் போய் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டெப்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி தான் இந்த 5.25 சென்ட் உள்ள 3350 ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய வீட்டை சூப்பராக உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா coimbatore சத்தி ரோடுங்க. சத்தி ரோட்டில் சரவணம்பட்டி, சரவணம்பட்டிக்கு அடுத்து காப்பிக்காட்டு ஸ்டாப் கிட்ட PPG College உக்கு பக்கத்தில் தான் உங்களுக்கு இந்த வீடு வந்துட்டு லொக்கேட் ஆகியிருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2,40,00,000 ஓனர் ஆஃபர் பண்ணுறாரு. இதுலேருந்து ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணி உங்களால் வாங்கிக்க முடியும். இந்த வீட்டை பற்றி மேலும் தகவல்கள் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.